சொல்றது சரி. அதில் ரெண்டாவது தண்ணியும் சார் அவ்வளோ கலங்களாவே வருது.
சார், வாரம் ஒரு தடவை சார்,
தண்ணி நம்ம குளோரினேஷன் பண்ணி தான் மேடம் பண்றோம்.
சார், 4 நாளாக தண்ணி கொடுக்குறோம். இப்போ 9 நாளைக்கு ஒரு தடவை, 11 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்குறோம். அதாவது சாக்கடை தண்ணியாக கீழே விடுறோம்.
ரொம்ப கலங்கலாக இருக்கு.
ரொம்ப கலங்களாக வருது அந்த தண்ணி.
எந்த வார்டு மேடம்?
12, 13வது வார்டு.
எல்லா வார்டுக்குமே கிடையாது, எல்லா
சரி, அது என்னன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு
சுவிட்ச் போட தெரியாம ஒயரை சொருகுனா எப்படி ஆகும்? நம்ம வீட்டுக்கு கொடியாந்து சொல்லுது, ஏமா ஒரு சுவிட்ச் பாக்ஸ் போடாம எப்படி பண்ணா எப்படிங்கிறாங்க. சின்டெக்ஸ் கொஞ்சம் பார்த்து அதெல்லாம் வேலை செய்யணும்.
நீங்க
நீ கவனிக்கணும். சொல்றது ரைட்டு. நீ கொண்டு ஒரு உன்னோட பார்வை கொண்டு வரணும்னா நீ வந்து பார்க்கணும். எல்லாத்தையும் கேளு. வர
ஒன்றும் இல்லை, நீங்கள் எதா இருந்தாலும் என்னோட நம்பர் கூப்பிடுங்க.
சரி.
சரியா?
அப்ப பணம் அப்ப எங்கேயுமே வேலை செய்யாதீங்க. ஃபண்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் பிரிச்சு வேலை செய்யுங்க. எங்க வார்டுக்கு லைட்டு போட எப்போ எத்தனையோ முறை இருக்கு. எங்களுக்கு ட்ரைனேஜ் கிடையாது. எந்த அடிப்படை வசதி, கோயில் பாலத்தில் ஒன்று தான் ட்ரைனேஜ் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. 4 ஊருக்கும் ஒரே ட்ரைனேஜ் தான் கோயில் பாளையத்தில் மட்டும்தான் இருக்குது. எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. சரிங்களா? எங்களுக்கு ஏதோ ஏதோ செஞ்சு கொடுங்க. 2.5 வருஷமா நான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஒரு லைட்டு போட முடியல. நான் கவுன்சிலர் இருந்து என்னத்துக்கு ஆகுது சொல்லுங்க?
வரும் மேடம், உதவி செஞ்சு கொடுங்க.
ஒரு லைட்டு போட முடியல. நான் பெண்கள் போறாங்க, உட்காந்து மது அருந்திட்டு இருக்காங்க. அங்கே போய் ஏதோ ஒரு அவசரமா வந்தப்ப நீங்க என்ன பொறுப்பேற்க முடியுங்களா சொல்லுங்க? எத்தனை வருஷமா நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
சரிங்க மேடம், அடுத்தது அடுத்தது.
ஒவ்வொன்றா ஏதாவது ஃபண்டு வர
அதாவது கோரிக்கை எல்லாமே நான் நேரடியாக வந்து பக்கத்துல வந்து பார்த்து அது என்ன செஞ்சு கொடுக்குறேன். சரிங்களா?
ஒவ்வொரு வார்டு சரி சார்.
மெயின்டைன் பண்ணுறதில்ல. கேட்டால் பில்லு வந்து கொடுக்கல அப்படிங்கிறாங்க. வாட்டர் போர்டுக்கு, எலக்ட்ரிஷனுக்கு, மேஸ்திரிக்கு 3 பேருக்கு செல் நம்பர் கொடுத்துருக்கு சார்.
நீங்க ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க.
ரீசார்ஜ் பண்ணி
நீங்க ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கணுமா இல்லைங்களா? நாங்க கூப்பிட்டு அதான் சொல்றாங்க.
ஆமாம்.
மழை பெஞ்சப்ப எவ்வளோ பிரச்சனை எலக்ட்ரீஷன் கூப்பிட்டு ஒப்படைச்சிட்டேங்கிறாங்க. அப்போ ஆஃபீஸில் எல்லாம் திருப்பி திருப்பி செல் வாங்கிட்டீங்களா?
மெயின்டைன் பண்ணல சார். அப்பதான் வந்து அதுதான் கூப்பிடுற மாதிரி இருக்கும். கூப்பிடுறது கூப்பிட்றா மாதிரி கஸ்டமர்.